இன்றைக்கி Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிற ஒரு டிஃபன் ஐட்டம், குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த டிஃபன் ஐட்டம் என்னென்னா, வெல்லம் வச்சு இடியாப்பம் எப்படி உண்டாக்குறதுன்றது காமிக்க போகிறேன். அம்மம்மாஸ் கிச்சனை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்கோ. வாங்கோ பார்க்கலாம் இது எப்படி பண்ணணுன்றது. நான் ஒரு பவுலுக்கு அரிசிமா பொடி எடுத்துட்டுருக்கேன். அதாவது இது வந்து நான் மாவரிசி, அதில் பொடிச்ச அரிசிமா இது. உங்கள் ஆற்றுல என்ன அரிசிமா இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த பவுலுக்கு அரை பவுலில் வெல்லம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு 3 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இப்போது இந்த அரிசி மாவையும் வெல்லமும் இந்த தோலை எடுத்துட்டு இது உள்ளே இருக்கிற அந்த பருப்பு உண்டி இந்த மாவில் போட்டு நல்ல தண்ணி விடாதிக்கு நான் ரெண்டுத்தையும் மூணுத்தையுமா சேர்ந்து அரைக்க போகிறேன். அரிசிமா இப்போ மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இருக்கிற வெல்லம், ஏன் இது வெல்லம் அரிசியும் போட்டேன்னா அரிசி மாவில் வெல்லம் ஃபுல்லாகவே ஒன்றா கலக்கணும். ஸோ நம்ம மிக்சியில் வச்சு அடிச்சிட்டோன்னா அரிசி மா பொடியும் வெல்லமும் நல்லா கலந்து கிடச்சிடும். இதில் இந்த ஏலக்காய், உரித்த ஏலக்காய் தோலோடு போட்டேன்னா நம்ம புழியும் போது அந்த ஓட்டைக்குள்ளே மாட்டின்டுடும். அதனால தான் நான் இந்த மாதிரி உரித்து போட்டேன்னா நம்ம பவுடராகி கிடச்சிடும் நமக்கு. இப்போ நீங்கள் வந்து இந்த வெள்ளை பவுடர், ஜாகரி பவுடர் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் ஆற்றுல வந்து நம்ம கட்டி வெல்லம் இருக்கும் இல்லையா, அதை கொஞ்சம் நல்லா கலக்கிட்டு தண்ணி விட்டு கொஞ்சமாக வெல்லம் விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதுக்கு மெஷர்மெண்ட் வந்து இந்த பவுலுக்கு அதே அரை பவுலுக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்துக்கிட்டு தண்ணி விட்டு நல்லா கரைச்சிட்டு அப்புறம் நம்ம மாவு பிசைகிறதுக்கு தண்ணி விட்டு நம்ம இப்போ வந்து இது வந்து மாவை வந்து தண்ணி விட்டு நம்ம பிசைய போகிறோம். அதுக்கு பதிலாக நீங்கள் அந்த வெள்ளை தண்ணியை விட்டு பிசைங்கோ, உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ இதை நான் அரைச்சின்னு வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போது அரைச்ச கலவையை நான் இதில் போட்டுருக்கேன். நல்லா ஏலக்காயோட மணம் கம கம கமன்னு இருக்குது. நல்லா இது போவே நல்லா பொடிஞ்சிருக்கு. அதாவது அரிசி மாவும் வெள்ளை பொடியும் ஒன்று போல் கலந்துருக்கு. இப்போ இதை நம்ம சாதாரண தண்ணியை வச்சு, ஏன்னா இப்போது மிக்சியில் அரைச்சதுனால கொஞ்சம் சூடு இருக்குது, பரவாயில்ல. நம்ம நீங்கள் நார்மலாக மாவு போட்டு அது மாதிரி பண்ணினாலும் உங்களுக்கு நீங்கள் வந்து பச்சை தண்ணியை விட்டே இது பண்ணிக்கோங்க. சுடு வெல்லம் விடணுன்ற அவசியம் கிடையாது. நான் இது நல்லா பிசைஞ்சிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். நான் நல்லா பிசைஞ்சாச்சு. இதில் டேஸ்ட்டுக்கு கொஞ்சோண்டு நம்ம நெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக விட்டுண்டா போகிறோம். நெய்யோடு சேர்ந்து பிசைஞ்சிட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன்.
இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ என்கிட்ட நான் இந்த முறுக்கு நாழியில் தான் நான் வந்து இடியாப்பம் புழிய போகிறேன். எப்படி உண்டாக்கணுன்றதை காமிச்சு தரேன். அடுப்பில் நான் இந்த சீஞ்சட்டி வச்சு இட்லி சிப்பில் தான் நான் உண்டாக்குவேன். நான் எப்பொழுதுமே அடியில் வெல்லம் விட்டு மேலே துணியை போட்டு சூடு ஆயாச்சு. இது நல்லா தளிச்சாச்சு. இப்போ எப்படி புழியறது காமிக்கிறேன். இந்த மாதிரி எல்லா குழியிலையும் நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். எல்லா குழியிலையும் நான் புழிஞ்சு விட்டுருக்கேன். இதே ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வெந்தால் போதும். வெந்துட்டு நான் காமிச்சு தரேன். இப்போ ஒரு தட்டை போட்டு மூடிடலாம். வேகட்டும், காமிச்சு தரேன். இப்போது எப்படி வெந்திருக்குன்றது நான் பார்க்கலாம். நம்ம ஆவி அடிக்கிறது பார்த்து பண்ணுங்க. நல்லா வெந்திருக்கு. இதை அடுப்பை அணைச்சி விட்றேன். அணைச்சிட்டு கொஞ்சம் ஆவி போட்டோம். அதுக்கப்புறமா நான் பிளேட் பண்ணி காமிக்கிறேன். இப்போது நான் எல்லாத்தையுமே எடுத்து தட்டில் போட்டுன்ட்டேன். இதை பாருங்க, நல்லா இருக்கும், செம்மையாக இருக்கும், உதிர் உதிராக வரும். இதில் வந்து நீங்கள் இதுக்கு மேலே குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது தேங்காய் மேலே போட்டு, தேங்காய் மேலே போட்டு நீங்கள் சர்வ் பண்ணலைன்னா குழந்தைகள் விருப்பமாக சாப்பிடுவா. இன்னும் ஒரு சின்ன ஒரு டிப்ஸும் சொல்கிறேன். இப்போ தேங்காய் மேலே போட்டுக்க குழந்தைகளுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னாக்கா தேங்காய் பால் எடுத்துருங்க. தேங்காய் பால் எடுத்துட்டு நீங்கள் வெல்லம் விட்டு பிசைகிறோம் இல்லையா, அதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பால் விட்டு பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு இது மாதிரி பண்ணீங்கன்னா அந்த தேங்காயோடைய மணம், அதனுடைய ருச்சி, அதனுடைய நல் குணங்கள் எல்லாமே அதில் வந்து வந்துடும். நீங்கள் வந்து அந்த மாதிரியும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஆல்ரெடி நான் தேங்காய் பால் வச்சு ஒரு இடியாப்பம் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி அம்மம்மாஸ் கிச்சனில் குட்டீஸ்க்காக இந்த வெல்லம் வச்சு இடியாப்பம் உண்டாக்கியிருக்கேன். குட்டீஸ் எல்லாரும் இதை ஆற்றுல பண்ணினான்னா சாப்பிடுங்கோ, நன்னா இருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப நன்னா இருக்கும். எல்லாரும் விரும்பி சாப்பிடுவேன். ஸ்கூல்லேருந்து வந்துட்டு அடம் பிடிக்காதிக்கு இதை அம்மா உண்டாக்கி தருவா. இதை எல்லாரும் சாப்பிடுங்கோ, சரியா? இன்றைக்கி அம்மம்மாஸ் கிச்சனில் வெல்லம் வச்சு இடியாப்பம் உண்டாக்கியிருக்கேன்.